எனக்கு தேவையானதை எனக்கு முன்னாடியே யோசிச்சு கையில கொடுத்துருவாங்க அப்புறம் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போன உடனே புது ஸ்கூட்டர் லேப்டாப்னு எங்க அம்மாவோட செல்ல பிள்ளை தான் வச்சுக்கோங்களேன் ஆனா எல்லா பொண்ணுங்க மாதிரியும் நானும் எங்க அம்மா விட்டுட்டு போற நாள் வந்துச்சு தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்து தாய் வீட்டு சீரையும் அவங்க ஆசீர்வாதத்தோட கொடுத்து அமிச்சாங்க அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு பிஞ்சு கை என் விரலை பிடிச்சு அம்மானு கூப்பிடும் போது எங்க அம்மாவையும் கைய பிடிச்சுக்கிட்டாங்க பயப்படாத அம்மா இருக்கேன்னு இதான் என் வீடு இவங்கதான் என் அம்மா எங்க எல்லாரோட அம்மா எப்பவுமே அம்மாவின் பொற்கால ஆட்சியை மீண்டும் அரியணை ஏற்றுவோம் நல்லாட்சி மலர்ந்திட இணைந்திருந்தல் எடப்பாடியாருடன்